அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் useful96 channel வாயிலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. பல பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினா நம்ம useful96 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம கிட்ட நிறைய பேர் கேட்ட கேள்வி, குரு பெயர்ச்சி பலன்களை எப்போது பதிவிட போறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. குரு பெயர்ச்சி எப்போது, இந்த குரு பெயர்ச்சி சம்பந்தமாக நிறைய பேர் நம்ம தொடர்ந்து கேட்டே இருந்தாங்க. அது சம்பந்தமாக தான் வரப்போகிற பதிவுகள் நம்ம தொடர்ந்து பதிவிட போறோம். அதனால எல்லா வீடியோ நீங்க மறக்காம பாருங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பாட்டுற பயனை அவங்களும் பெறட்டும். இப்போது இந்த வீடியோல குரு பெயர்ச்சி எப்போது நம்ம பார்க்கலாம். 1/5/2024 சித்திரை 18 புதன்கிழமை அன்றைய தினம் குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. சுமார் மாலை 5:15 குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. இப்ப குரு பகவான் வந்து மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனைத் தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி பலன்கள் மற்றும் குரு பார்வை எல்லாமே நம்ம பதிவிடுறோம். இந்த ராசி பலன்கள் நம்ம கூறியது அனைத்துமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்டவை மட்டுமே. உங்களுடைய ஜாதகத்தின் கட்டத்தை பொறுத்தும் உங்களது தசாபுத்திகளை பொறுத்தும் சிறு சிறு மாறுதல்கள் ஏற்படும். மீன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியில குரு பகவான் இரண்டாவது இடமாகிய வாக்கு குடும்ப தனவரஸ்தானத்திலிருந்து மூன்றாவது இடமாகிய வலிமை ஸ்தானத்திற்கு வலிமை குருவாக வருகிறார். பொதுவாக தனுசு மற்றும் மீனத்திற்கு சுவாமியே குரு பகவான் தான். ஏற்கனவே தனுசு மற்றும் மீன ராசிக்காரர்கள் குரு பகவான் அனுகிரகம் ஏற்கனவே இருக்கும். இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சியில வலிமை குரு தைரிய குருவாக வருவதனால இன்னும் அதிகமான நன்மைகளை குரு பகவான் தரப்போகிறார் இந்த ஒரு வருட காலங்களில். மேலும் இந்த மூன்றாவது பார்வை அமர்வது மிக சிறந்த நன்மையாக கருதப்படும். மிக சிறந்த நற்பலன்களை குரு பகவான் தரப்போகிறார். இதுவரைக்கும் இந்த மனக்குழப்பம் நீங்கி ஒரு தெம்பு, ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். தைரியம், வலிமை. ஒரு ஒரு செயல் நம்ம செய்யும் போது அவங்க தைரியமாக நீங்கள் முடிவெடுப்பீங்க, தைரியமாக அந்த செயலை செய்வீங்க. எப்பவுமே ஒரு காரியம் செய்யும் போது நம்ம ஒரு முடிவை ஸ்ட்ராங்காக எடுத்துட்டு அதை நம்ம தெளிவாக செஞ்சோம்னா அந்த செயல் வந்து நமக்கு சரியாக வரலனாலும் நம்ம அந்த தைரியத்தில் செய்யும்போது நம்ம கண்டிப்பாக அது சரியாக வர்றதற்கான வாய்ப்பு இன்னும் அதிகமாக இருக்கும். நார்மலாக அப்படி ஒரு செயல் செய்யும் போது நம்ம ரெண்டு மனதாக இல்லாமல் ஸ்ட்ராங்காக நம்ம செய்வோம், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு நம்ம பார்த்து செஞ்சோம்னா கண்டிப்பாக நமக்கு அமையவே இல்லை, அந்த செயல் நமக்கு சாதகமாகவே இல்லைனாலுமே நம்ம தைரியத்துக்கு அந்த செயல் கண்டிப்பாக சாதகமாக வந்துடும். அந்த தைரியத்தை குரு பகவான் இந்த ஒரு வருட காலங்களுக்கு மீனராசிக்கு தரப்போகிறார். ஏன்னா நம்ம மனக்குழப்பம் இருந்தாலே நம்ம நார்மலாக செய்யக்கூடிய விஷயங்களோட நம்ம செய்யவே முடியாது. நம்ம மனது தெளிவாகவும் புத்துணர்ச்சியாகவும் நல்ல உத்வேகத்தோடு செயல்படும் போது எவ்வளோ பெரிய விஷயத்தை கூட நம்ம ஈஸியாக அசால்ட்டை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அதனால் இதுவரைக்கும் இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கி மன புத்துணர்ச்சி, மன தெளிவு, ஒரு சிந்தனை தெளிவு, ஒரு உத்வேகம் எல்லாமே இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் தரப்போகிறார். இது வரைக்கும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, மகன் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இல்லை, தைரியமாகவே இல்லை, எதுக்குனாலும் பயப்படுறான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வரைக்கும் மீனராசிக்காரர்கள் அப்படி இருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மீனராசிக்காரர்கள் தைரிய குருவாக குரு பகவான் வர்றதுனால எல்லாமே போல்டாக எல்லாமே செய்வாங்க. இருந்தாலும் குரு பார்வை எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். நம்ம
மீன ராசிக்கு இந்த குருவுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மீன ராசி குரு பகவான் மூணாம் இடமான வலிமை ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். மூணாம் இடத்திலிருந்து குரு பார்க்கிறார். 5, 7, 9 என்ற பார்வைகளாக பார்க்கிறார். மீன ராசிக்கு ஏழாம் வீட்டை குரு ஐந்தாம் பார்வையாகவும், ஒன்பதாம் வீட்டை ஏழாம் பார்வையாகவும், 11ஆம் வீட்டை ஒன்பதாம் பார்வையாகவும் பார்க்கிறார். இந்த குரு பெயர்ச்சியினால பெரிய அளவு நன்மைகள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது மீன ராசிக்கு. இருந்தாலும் மத்தியமமான நன்மைகளை பெறுவார்கள். மீன ராசிக்கு ஏழாம் வீட்டை குரு பார்ப்பதனால திருமண தடைகள் விலகும். திருமணத்திலிருந்து வந்த சண்டை சச்சரவுகள், யாராவது கல்யாணம் முடிஞ்சு கணவன் மனைவிக்கு இடையில குழப்பங்கள் பிரச்சனைகள் இருந்தால் விலகும். ஏன்னா மீன ராசிக்கு தற்சமயம் ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. அந்நேரம் போல இந்த குரு பெயர்ச்சி நடப்பதனால அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த விரயச்சனியினால் வரக்கூடிய தொந்தரவுகள் வேகங்கள் கொஞ்சம் குறையும். ஏழாம் வீட்டில் குரு பார்வை விழுந்தால் அவருக்கு சமசப்தம பார்வைன்னு சொல்லுவாங்க. அதனால திருமணத்துக்கு இருந்து வந்த தடைகள், கணவன் மனைவிக்கு இடையிலிருந்து வந்த குழப்பங்கள் விலகும். அதே போல ஒன்பதாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்து பார்வையாக லாபஸ்தானம் சொல்ற 11ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால தொழிலில் லாபங்கள், எதிர்பாராத முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள், படிப்படியான முன்னேற்ற நிலைகளை பெறுவார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். லாபம் அப்படின்னு பார்க்கும்போது தொழிலில் எதிர்பாராத லாபங்கள் ஏற்படும். அந்நிய நாட்டு நிறுவனங்கள், அந்நிய ஊர் செல்லணும்னு நினைக்கக்கூடியவங்க, இல்லை அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்து கொள்ளவங்களுக்கும் அரசு வேலை கிடைக்கும். அரசியல் மற்றும் ஆன்மீகம் அதிகாரத்தில் இருக்கவங்களுக்கு படிப்படியான வளர்ச்சிகள், படிப்படியான முன்னேற்ற நிலைகளை பெறுவார்கள். ஏழாம் பார்வையாக குரு பார்க்கக்கூடியது ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பதனால பாக்கியங்கள் ஏற்படும். பாக்கியங்கள்னா உத்தியோக பாக்கியம், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், வீடு கட்டுற பாக்கியம், இடம் வாங்குற பாக்கியம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த பாக்கியங்களை ஏற்படுத்துவார். பாக்கியம் அப்படிங்கிற அந்த ஒன்பதாம் ஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக குரு பார்ப்பதனால் எதிர்பாராத வளர்ச்சி, முன்னேற்றம், படிப்படியான முன்னேற்ற நிலைகளுக்கு போவாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குருவுடைய பார்வையினால் எதிர்பாராத வெற்றிகள், வளர்ச்சிகளை பெறுவார்கள். மேலும் குருவுடைய பார்வை நன்மையை தர வேண்டும் என்றால், ஏன்னா மீன ராசிக்கு சுவாமியே குரு தான். அந்த குரு பார்வையினால பெரிய அளவு நன்மை இல்லை. அதனால குரு சேத்திரங்கள், தென்திட்டை, ஆலங்குடி, திருச்செந்தூர், ஜீவ சமாதிகள், ஜீவ முகூர்த்தங்கள், இந்த மாதிரி சித்தர்கள், மகான்கள், யோகிகள், சித்த புருஷர்களை வணங்கி வந்தோம் அப்படின்னா படிப்படியான முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் பெறுவாங்க. குரு பெயர்ச்சி என்று பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்க குருவுக்கோ தட்சிணாமூர்த்திக்கோ சென்று உங்களுடைய பேரில் அர்ச்சனை செஞ்சு வந்தீங்கன்னா மேலும் படிப்படியான நன்மைகளை பெறலாம்.